மறைந்த தேமுதிக தலைவர் மற்றும் நடிகருமான கேப்டன் விஜயகாந்தின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் தமிழகமெங்கும் தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள் என அனைவராலும் கொண்டாடப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மதுரையில் தேமுதிக மாநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் முத்துப்பட்டி ப. மணிகண்டன் தலைமையில் கேப்டன் விஜயகாந்த் பிறந்தநாள் விழா தேமுதிகவின் மதுரை அலுவலகத்தில் கேப்டன் விஜயகாந்தின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து தீபாராதனை காட்டி வணங்கினர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட அலுவலகத்தில் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். மேலவாசல் பகுதியில் கொடியேற்றி பள்ளி சிறுவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கினர். சுப்பிரமணியபுரம் பகுதி எழுபத்தி ஏழாவது வார்டு, சோலை அழகுபுரம் எழு எண்பத்தி ரெண்டு மற்றும் எண்பத்தி மூணாவது வார்டு, ஜெய்ஹிந்துபுரம் எண்பதாவது வார்டில் வீரகாளியம்மன் திருக்கோயிலில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. ராமையா தெரு எழுபத்தி ஒன்பதாவது வார்டு பள்ளி சிறுவர்களுக்கு நோட்டு புத்தகம் பேனாவும், முத்துப்பட்டி எழுபத்தி மூணாவது வார்டு, பைக்கரா எழுபத்தி இரண்டாவது வார்டு, பழங்காநத்தம் எழுபத்தி நாலாவது வார்டு, மாடக்குளம் எழுபத்தி ஓராவது வார்டு, பொன்மேனி அறுபத்தி ஏழாவது வார்டு, பெத்தானியபுரம் அறுபத்தி மூணாவது வார்டு, ஆரப்பாளையம் பகுதி இருபத்தி ஓராவது வார்டில் ஆகிய இடங்களில் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. ஆரப்பாளையம் பகுதி ஐம்பத்தி ஏழாவது வார்டில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வனபத்திரகாளியம்மன் கோயிலில் மதுரை தேமுதிக மாநகர் தெற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் குரு விக்னேஷ்குமார் ஏற்பாட்டில் சிறப்பு பூஜை செய்து மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. Bypass road P R C depot தேமுதிக தொழிற்சங்க நிர்வாகிகளின் ஏற்பாட்டில் கழக பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் தேமுதிக உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் பாலன், கழக விசாரணைக்குழு அழகர்சாமி, அவைத்தலைவர் ராமர், பொருளாளர் சரவணன், மாவட்ட துணைச் செயலாளர்கள் மாணிக்க வாசகம், யஷ்வின் பாபு, அருண், சின்னத்தாயி, வழக்கறிஞர் அணி செயலாளர் சுப்புராஜ், பகுதி செயலாளர்கள் மோகன் பத்மநாபன், இப்ராஹிம், லட்சுமணன், மாரியப்பன், தனபாலன், கேப்டன் மன்றம் வேலு மற்றும் மகளிரணி, தொண்டரணி, இளைஞரணி மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி ஓம் பேரச் சொல்லு பட்டி ரொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
ஆ பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு. அவரை போல இங்க யாரும் இல்ல, அலசிப்பாரு நீ உலகத்துல.
அண்ணனுன்னா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா, ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரையா. தன்னதா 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 தன்னதா.
நீ ஒட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
சத்தியத்தை தினம் காத்து வரும் அந்த சாமி தரும் பல நூறு வரம்.
மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே சாமி ஐயா.
நல்ல வந்தா இவன் வல்ல வந்தா, நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தா.
நல்லவன் தான் இவன், வல்லவன் தான், நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தான்.
நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தா.
அட நீ தங்கக்கட்டி சிங்கக்குட்டி.
தன்னதா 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 தன்னதா.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி, இனி உன் பேரச் சொல்லும் பட்டி தொட்டி.
எழுந்தா மலை போல, நடந்தா நதி போல, எழுந்தா மலை போல, நடந்தா நதி போல, அந்த ஆகாயம் போல எண்ணாம கொடுக்கும் பொன்னான மனசு இருக்கும். என்று மூடாத கோவில் முன்வாச கதவு எப்போதும் திறந்திருக்கும். அந்த வெட்டருவாம் மீசைக்குத்தான் எட்டூரும் பணிஞ்சிருக்கும். அவ தொட்டு தந்த நெல்லு மணி முப்போகம் விளைஞ்சிருக்கும். வைகையாருந்தான் கடலை பார்க்கல, வாசுதேவர் மனம் கடலாச்சு. வாய்க்க வெள்ளத்தில் நாங்க மூழ்கல, வாசுதேவர் கைப்படகாச்சு. கோவிலுக்குள்ள தெய்வம் இருக்கு, தேடி வந்த தெய்வம் இங்க இருக்கு.
வீட்டுக்கு வீடு எரியுதுங்க வாசுதேவர் ஏற்றிய ஒளி விளக்கு. எங்க உசுரெல்லாம் ஊடுருவோம் உன்னோட புன் சிரிப்பு. எங்க மனசாளும் மன்னனுக்கு மத்தாப்பு வரவேற்பு. எழுந்தா மலை போல, நடந்தா நதி போல. வில்லு வண்டியில் போகும் இடுக்குல வீரம் விளையுது கழனியில.
கேட்டு பாருங்க
பார்வை ஒண்ணுதான் வார்த்தை ஒண்ணுதான் பைசல் செய்யுது வழக்குகளை.
இந்த கோர்ட்டு கேசுன்னு கவலை இல்ல.
சுற்றி எரியும் எந்த நெருப்பும் தொட்டதுண்டு உன்னை சுட்டதில்ல. சத்தியத்தையும் தருமத்தையும் காத்திருக்கும் எங்க தருமதொர. இங்க நடமாடும் சூரியனை கும்பிட்டு பொங்க வைப்போம். எங்க பசி தீர்த்த தருமனுக்கு பல்லாக்கு தூக்கி நிப்போம். எழுந்தா மலை போல, நடந்தா நதி போல.
அந்த ஆகாயம் போல எண்ணாம கொடுக்கும் பொன்னான மனசு இருக்கும்.
என்று மூடாத கோயில் உன் வாசல் கதவு எப்போதும் திறந்திருக்கும்.
அந்த வெட்டருவாம் மீசைக்குத்தான் எட்டூரும் பணிஞ்சிருக்கும். அவ தொட்டு தந்த நெல்லு மணி முப்போகம் விளைஞ்சிருக்கும். எழுந்தா மலை போல, நடந்தா நதி போல.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று இங்கே சொல்வேன். அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் இங்கே சொல்வேன். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே. அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே. இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
கொடுத்தாலோ கொடுத்தாண்டா, இடம் பார்த்து கொடுத்தாண்டா. கொடுத்தாலோ கொடுத்தாண்டா, நல்ல இடம் பார்த்து கொடுத்தாண்டா. கொடுப்பாண்டா இன்னும் கொடுப்பாண்டா, எவரானாலும் கொடுப்பாண்டா. ஊரில் ஊழல்களை செய்வோருக்கு ஒன்ன பத்தாக சொல்வோருக்கு கொடுப்பாண்டா, நல்ல இடம் பார்த்து கொடுத்தாண்டா. கொடுப்பாண்டா இன்னும் கொடுப்பாண்டா, எவரானாலும் கொடுப்பாண்டா. தேசம் காக்க வந்த சட்டம் திட்டம் காச விட்டெறிஞ்சா எட்ட நிற்கும். வேலி போட்டு வச்ச சீமான்களும் வேதம் ஓதுகிற சாத்தான்கள் தான் எங்கேயும் எப்போதும் லஞ்சம் இருக்கு. ஓய் வாங்காத கைகளும் தான் கொஞ்சம் இருக்கு. எல்லாருமே கல்லாட்டமா நின்னாக்க என்ன குணம் நாடு. வக்காலத்து வாங்கிடவே வந்தாரு அண்ணாச்சி அத பாடு. அடிக்காம சில மாடு அதுவா மெதுவா படியாது.
நல்ல இடம் பார்த்து கொடுத்தாண்டா. கொடுப்பாண்டா இன்னும் கொடுப்பாண்டா, எவரானாலும் கொடுப்பாண்டா. ஊரில் ஊழல்களை செய்வோருக்கும் ஒன்ன பத்தாக சொல்வோருக்கும் கொடுத்தாலும் கொடுத்தாண்டா, நல்ல இடம் பார்த்து கொடுத்தாண்டா. தொகுதி மக்களுக்கு துன்பமுன்னா வரணும் சட்டசபை மெம்பர் அண்ணா. பணத்தை சுருட்டுறதை என்ன முன்னா பாடம் சொல்லிடணும் மீண்டும் நின்னா. எம்எல்ஏ நம்மால வந்த பதவி என்றாலும் யாருக்கு என்ன உதவி? எல்லாத்துக்கும் நோட்டு வைக்கத்தான் ஏழைக்கும் பாழைக்கும் ஆகாது. வெக்காவிட்டா மக்களுக்கெல்லாம் உண்டான துன்பங்கள் தீராது. இதை கேட்க துணிஞ்சாக்க இது போல் தவறு நடக்காது. கொடுப்பாண்டா இன்னும் கொடுப்பாண்டா, எவரானாலும் கொடுப்பாண்டா. ஊரில் ஊழல்களை செய்வோருக்கும் ஒன்ன பத்தாக சொல்வோருக்கும்
பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் நெத்தியில வட்டப்பொட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு உத்தமினா சொக்கிக்கிட்டு வாங்கிக்கட்டு கூறப்பட்டு
ஏய் கண்ணால நூறு வல போடுகிற பொம்பள உள்ளூர ஊருதடி தேன் போல.
கண்ணால நூறு வல போடுகிற பொம்பள உள்ளூர ஊருதடி தேன் போல.
முத்தாரந்தா வித்தாரந்தா
அரே ஹா ஹா.
அரரரரரரரரரர ஹொய் ஹொய் ஹொய்யா.
பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு ஆட விளையாட நான் நேட ஆகட்டுமா கூட உன்னை கூட ஒரு மாலை போடட்டுமா. பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு.
கொழுந்து வத்தலை எடுத்து எடுத்து
கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து
கொழுந்தன் கையில கொடுத்து கொடுத்து
கொழுந்த கையில கொடுத்து கொடுத்து
கொழுந்து வத்தலை எடுத்து எடுத்து கொழுந்தன் கையில கொடுத்து கொடுத்து
கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்த கையில கொடுத்து கொடுத்து
மறந்து மறந்து மறந்திடாம புதிய பாட்டு பாட சொல்லி
கிறங்கி கிறங்கி உறங்கிடாம விடியும் போது கேட்க சொல்லி படிச்ச பாட்டு கேட்டதாரு படிக்கும் போது பார்த்ததாரு.
கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே, நித்திரைய விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்துனமே. கட்டழகு பெட்டகமே, பொட்டு வச்ச ரத்தினமே, நித்திரைய விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்துனமே.
கட்டான காளையிலும் காளை இந்த ஆம்பள, நிக்காம கனவு வரும் உன்னால.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.